ஐடியாலஜிங்கிறது மாறாது தோழர்.
ம்.
நாளைக்கு விஜய் வந்தாலும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் விஜய் மாற்றி அமைக்கவும் முடியும். அரசியல் ரீதியான விமர்சனங்கள் எங்களுக்கும் இருக்குங்க. திமுக கூட கூட்டணியில் இருந்தாலும் பேரனும் கலைஞரோட பேரன் பே கூட்டம் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தானே. திமுக கூட்டணியில் இருந்தாலுமே வந்து எதெல்லாம் எதிர்க்கணுமோ அதெல்லாம் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன செய்யணும் ஏது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது வந்து எங்கள் தலைவர் முடிவெடுப்பார்.
ம்.
இன்னைக்கு அவரை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கி சுருக்கி வச்சு பார்க்குற பார்வை இருக்குல்ல, அது மாறும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். என்ன பழிவாங்கல்?
வச்சு பாரு.
ஏங்க சொத்து சேர்க்க போய் தானேங்க பழிவாங்க, இது என்னங்க பழிவாங்கல்? திமுகவும் இந்த சமூகத்தில் தீண்டத்தகாத கட்சி இல்லைங்கிறதையும் நான் பதிவு பண்ணுறேன்.
சரி.
நீங்கள் திமுகவை திமுக அரசியலை ஒழிக்கணும், திமுகவை ஒழிக்கணும்னா மக்கள் கையில் தானே இருக்குது. இங்கே மக்கள் திருந்தணும்.
ஆமாம். இப்போ நாம் தமிழரில் இருக்கட்டும், இருக்கிற எல்லா பெரிய கட்சியில் இருக்கிற இளைஞர்களுமே இப்போ விஜய் வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு ஆளாக.
எவ்வளோ என்ன பெரிய கட்சி? நாம் தமிழர் பெரிய கட்சியா தமிழ்நாட்டில்?
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ்குமார். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விசிகா கட்சியைச் சேர்ந்த சேர்மத்துரை அருணாச்சலம் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இருந்த திமுக வேற, இப்போ உள்ள திமுக வேறையாக பார்க்குறாங்க. நம்ம வந்து இப்போ கருணாநிதி இருந்தப்போ தலைமையில் இருந்து ஆ
இப்போ இல்லைங்க, எப்போவுமே திமுகவை டார்கெட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
இல்லை Stalin உக்கு அவ்வளோ ம் ம்
இது சித்தாந்த போர், இங்கே நடக்கிறது சித்தாந்த போர். ஆர்எஸ்எஸ் இதுக்கு பின்னாடி பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இல்லை, கலைஞர் கருணாநிதி மேலே வைக்காத விமர்சனமா இன்னைக்கு?
ம் ம் அவர் ஸ்ட்ராங்காக நின்னார் சார். அவருக்கு வந்து பதில் இல்லை.
ஏன் இப்பவும் ஸ்ட்ராங்காக தான்? ஏன் கலைஞரை விட ஜெயிச்சு காட்டிட்டு இருக்கிறாரு மு க Stalin.
இப்போ இருபத்தாறுலேயும் திமுக தான் வெல்லுன்றீங்க.
ஆ இரு இருபத்தாறுலையும் சாலிடாக அடிப்பாங்க. திமுக கூட்டணி சாலிடாக வின் பண்ணும். அதில் என்ன தப்பு, என்ன பிரச்சனை? ஒன்றுமே கிடையாது.
அது எப்படி சொல்கிறீங்க? நல்லா எல்லாம் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டிஸாக இருக்கு.
என்ன எங்கே எதில் வருது நெகட்டிவிட்டி?
திமுகவை பிடிக்கல யாருக்குமே.
ஏன் யாருக்கு பிடிக்கல?
ஆட்சி ஆட்சியுடைய அதிருப்தி அதிருப்தி மக்கள் மக்களுக்கு யாரும் பொதுவாக நீங்கள் மைக் எடுத்துகிட்டு கேமராவில் இப்போ பப்ளிக் பைட்ஸ் எடுக்க போனாலே இல்லை பத்தில் எட்டு பேர் திமுக ஆட்சி மாறணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
யாருக்கு? எந்த மக்களுக்கு? அது அதுதான் எங்கே அந்த அந்த அதெல்லாம் வந்து அஃபிஷியலா? நீங்கள் எத்தனை பேரை ரெக்கார்ட் பண்ணியிருப்பீங்க? எட்டு கோடி பேர்.
ம்
தமிழ்நாட்டில் ஓட்டர்ஸ் எது எவ்வளோ பேர்?
இல்லை, நம்ம ஒரு பொதுவான ஒரு இடத்துல போகும்போது அதுதானே மெஜாரிட்டி. அங்கே நம்ம எந்த பக்கம் போனாலும் வந்து திமுக வந்து நல்லாட்சின்னு யாரும் கேட்கவே முடியறதில்ல.
ஏன் நான் நான் நாங்கள் சொல்கிறோம். நான் மைக் மைக் மைக்கு மைக்கு இல்லைங்க, திமுக மேலே அதிருப்திகள் இருக்கான்னா எங்களுக்கும் இருக்குது இருக்குது முரண்பாடுகள் இருக்கான்னா இருக்குது.
நீங்கள் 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 கூட்டணியில் இருக்கிறீங்க சொல்லுவீங்க. ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஆ ம்
சரிங்களா? இப்போ நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், ஆணவ சட்டத்துக்கு எதிராக ஒரு சட்டம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரோம்.
ஆ
அதை பண்ணாமல் இருக்காங்க.
ம் ம் அதோட காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இப்படி சின்ன சின்ன
ஏன் பண்ண மாட்றாங்க?
இல்லை, அதுதான் அது அது அரசியல் ரீதியான விமர்சனம் எங்களுக்கு நாங்களும் வைக்கிறோம்.
ம்
அரசியல் ரீதியான விமர்சனங்கள் எங்களுக்கும் இருக்குங்க. திமுக கூட கூட்டணியில் இருந்தாலும், திமுக கூட்டணியில் இருந்தாலுமே தமிழ்நாட்டில் இன்றைக்கி திமுக ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் கடந்த நாலு வருஷத்தில் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேட் டிபா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு ரெக்கார்டு கூட எடுங்க.
ம் ம் ம்.
தமிழ்நாட்டில் அதிக ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை பண்ணின இயக்கம் எது, கட்சி எதுன்னு நீங்கள் கொஞ்சம் கே டேட்டா எடுங்க, தெரிஞ்சு போயிடும்.
ம். சரி.
திமுக கூட்டணியில் இருந்தாலுமே வந்து எதெல்லாம் எதிர்க்கணுமோ அதெல்லாம் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
எந்த கட்சி இப்போ இடதுசாரி அமைப்பை சேர்ந்த தோழர் பே சண்முகம் வந்து அவர்லாம் முக்கியமான ஸ்டேட்மெண்ட்லாம் நிறைய இப்போ சமீபத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் திமுகவுக்கு எதிரான, திமுக ஆட்சிக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டு தான்.
ம்.
இப்போ கூட்டணியில் அதெல்லாம் நீங்கள் கவனமே படுத்த அதெல்லாம் வந்து எடுத்துக்கவே மாட்டீங்க.
ம்.
யார் விமர்சனம் பண்ணுறா? விமர்சனம் பண்ணுற ஆட்கள்லாம் யார்?
திமுகவை பிடிக்காதவங்க நீங்க சொல்லுவீங்க.
திமுகவை பிடிக்காதவங்க.
ஆ.
திமுகவை பிடிக்க ஏன் எல்லாருக்கும் எல்லாரும் பிடிக்கணும்னு ஒரு கட்டாயம் இல்லை.
ம்.
நீங்கள் கடைசி வரைக்கும் அப்படி கூட விமர்சனம் வச்சுட்டு போங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ம்.
அந்த பிடிக்காத நபர்கள் யாருங்கிறத நான் கேட்குறேன். திமுகவை பிடிக்கலன்னு சொல்கிறீங்களா, அந்த பிடிக்காத நபர்களுக்கு பிடிச்சவங்கன்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க யார்?
ஆமா. இல்ல, அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர்கள் கட்சிகள் எல்லாருமே அது ஓகே.
ஆ ஏங்க திமுக திமுகவை வீழ்த்தணும்னு, அதாவது ஒன்றும் இல்லை தோழர், தமிழ்நாட்டில் திமுக மேலே வெறுப்பு வந்துடுச்சு.
அது ஆளுங்கட்சியை வந்து எல்லா கட்சிகளரும் எதிர்ப்பாங்க. ஆ. ம்.
அந்த வெறுப்புக்கு பின்னாடி இருக்கிற காரணம் ஒன்று, ஒரே குடும்பத்திலேயே இருக்காங்க.
ம். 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 ஆமா.
அப்பா இருந்தார், மோகன் வந்திருக்காரு, இனி அடுத்தால இப்போ அவரோட மோகன் துணை முதலமைச்சராக இருக்கார், அடுத்தால அவர் மோகன் இன்பத்தி அவர் பேரனும் கலைஞரோட பேரன் பே பூட்டம் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தானே.
ம். இன்பநிதி. ம்.
இதில் வயித்தெரிச்சல் படுறதுக்கு மற்றவங்களுக்கு என்ன வேலை? அது அந்த கட்சியோட பிரச்சனை. தமிழ்நாட்டில் அந்த கட்சியோட தொண்டர்கள் என்ன தகுதி?
இல்ல, ஒரு தகுதின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்க. ஒரு மக்கள் ஒரு தலைமை.
அதை ஏன் நீங்கள் தீர்மானிக்கிறீங்க? அது அந்த கட்சியில் உள்ள தொண்டர்களாக தீர்மானிக்கணும்.
ம்.
அதை தீர்மானிக்கிறதுக்கு நீங்கள் யார்? அது திமுக கட்சியில் உள்ள தொண்டர்கள் குரல் கொடுத்து இப்போ அதிமுகவில் சண்டை நடக்கல, அப்படி அங்கே சண்டை நடந்தால் பிரச்சனை.
ம். ம்.
அப்படி எவனும் கேள்வி கேட்கலல்ல. திமுகவில் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை எங்களுக்கு தலைவர் அவங்க தானே முடிவு பண்ணி அவங்களாம் ஓட்டு போடுறாங்க, அவங்க மக்களுக்கு வேலை செய்கிறாங்க. நீங்கள் பிடிக்கலன்னா ஓட்டை தானே மாற்றி போட போகிறீங்க.
ம். ஆமா.
அந்த கட்சி எப்படி நீங்கள் கேள்வி கேட்க முடியும்?
இல்ல, அது சரின்றீங்களா தப்புன்றீங்களா?
அது சரி தப்புன்னே பேசக்கூடாதுன்றேன்.
பேச வரலன்றீங்க. சரி.
அதை இப்போ என் கட்சியில் இப்போ விசிகாவில் வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது வந்து எங்கள் தலைவர் முடிவு எடுப்பார்.
ம். ம்.
என் கட்சியிலே இல்லாத இன்னொருத்தன் சொல்கிறதுக்கெல்லாம் தலைவர் கேட்கணுமா?
அது முடியாது.
அதே தான், அது அந்த கட்சியோட பிரச்சனை, அது அந்த தொண்டர்களோட பிரச்சனை.
ம்.
திமுகவில் இருக்கிற தொண்டர்கள் கேள்வி கேட்கட்டும்.
ம். பத்தி இப்ப வீச்
அதை மற்ற நீங்கள் நீங்கள் திமுக கிடையாது, நீங்கள் ஏன் அந்த கொஸ்டினை கேட்கணும்?
கிடையாது. புரியுது.
நீங்கள் ஏன் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் யார் தலைவராக இருக்கணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள்.
இல்ல, அது வெளிப்படையா இருக்கிறது. ஆமா.
இன்னொரு குடும்பத்தில் யார் தலைவராக இருக்கணும்னு நீங்கள் ஏன் முடிவு பண்ணுறீங்க?
இல்ல, ஒரு ஜனநாயக நாடுன்றது வந்து இப்போ மன்னராட்சிக்கு மாத்தி அமைக்கணும்னு சொல்லி தான் வெள்ளைக்காரனுக்கு அப்புறம் நம்ம ஜனநாயக முறைப்படி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ இன்னொரு ஐம்பது வருஷமா என் பையன், என் பையனோட பையன், அது வந்து நியாயம் இல்லை ஒரு கேள்வியாக தான் நான்.
அவங்க என்னமோ டைரெக்டாக ஏலத்தை வாங்கின மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. ஓட்டு போடுறாங்க, ஜெயிக்க ஜெயிக்கிறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, ஆமா.
பெரும்பான்மையாக ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
சும்மா எதுவும் எழுதி கொடுத்துருக்காங்களா?
இல்ல, இல்ல.
இங்கே யாரும் இந்த தமிழ்நாட்டில் வந்து எதுவும் அப்படி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தமிழ்நாட்டை ஏலம் விடுறோம் யாராவது வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லி விட்றாங்களா?
இல்ல.
இல்லை இல்லை, ஓட்டு போடுறாங்களா?
இல்ல.
அப்போ நீங்கள் ஓட்டு போடுற மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கணும். அந்த கட்சியை எப்படி கேள்வி கேட்பீங்க?
சரி, நீங்க அது சரி தப்புன்னு பேச விரும்பலன்ட்டீங்க. அது பேச புரியுது.
அது சரி தப்புன்னு பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. என்ன கேட்டால் இப்போ என் கட்சியில் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனைன்னா என்கிட்ட கேளுங்க, நம்ம சொல்ல முடியும்.
ம். புரியுது.
திமுகவில் ஒரு பிரச்சனைனா அது அந்த கட்சியோட பிரச்சனை, அந்த கட்சியில் இருக்கிறவங்க பதில் சொல்லுவாங்க.
ம்.
நான் திமுக காரன் கிடையாது.
சரி, இப்போ உங்க
அதே நேரத்தில் திமுக அந்த அந் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையை பேசுறதுக்கு நமக்கு ரைட்ஸும் கிடையாது, நமக்கு உரிமை கிடையாது.
ம்.
இப்போ என் வீட்டில் என்ன நடக்குங்கிறத என் பிரச்சனையை என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்ல முடியும்.
புரியுது. ம்.
இன்னொரு வீட்டில் நடக்க எட்டி பார்க்குறது என் வேலையா?
ம்.
அது என் வேலை இல்லை.
புரியுது.
வேற என்ன சொல்றாரு சொல்லுங்கள்.
இப்போ உங்க கட்சி தனித்தனி நின்று போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அமையாதா? இல்லை அதுக்கான எதிர்கால எதிர்காலத்திலேயே அதுக்கான திட்டம் எதுவும் இல்லையா?
எதுக்கு தனிச்சு நிற்கணும்? அதிகாரத்தை கைப்பற்றணும்னு ஓடுறோம்.
ஆமாம். ஏன்னா நீங்கள் தனித்து நின்னால் மட்டும்தானே ஐயா.
அதிகாரத்தை ஏன் தனிச்சு நிற்கணும்னு முதல்ல கேட்குறேன்.
ஏன்னா திருமா திருமா அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னா கூட்டணியில் அவங்க முதல் காலம் கணியும்.
காலம் கனியும், காலம் கனியும் தோழர்.
ம். அதுக்கான திட்டம் ஏதாவது இப்போ?
காலம் அதுக்குண்டான உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்குண்டான உழைப்பை போ தொடர்ந்து முப்பது முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக தலைவர் கொடுக்குறாரு.
ம். ம்.
இந்த மக்களை அவருக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கணுமோ அதை வந்து காலம் காலம்தான் பதில் சொல்லும்.
கண்டிப்பாக.
இப்போ எனக்கு என்ன தேவைங்கிறத இந்த அரசியல் களத்தில் நான் எனக்கு எனக்கான ஒரு அரசியலை எனக்கான அரசியலை எனக்கான உரிமையை பேசக்கூடிய இடத்துல நான் அவரை வச்சு பார்க்குறேன். நான் அந்த அவரோட தலைமையை ஏற்றுக்கிட்டு அவர் கட்சியில் பயணிக்கிறேன்.
ம். ம்.
அது இந்த ச இந்த பொது சமூகம் அவரை ஒரு நாள் திரும்பி பார்க்கும்.
ம்.
இன்றைக்கி அவரை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கி சுருக்கி வச்சு பார்க்குற பார்வை இருக்குல்ல, அது மாறும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம். ம். ம்.
அந்த மாற்றத்தை மா மாற்றத்துக்காக இந்த மக்கள்கிட்ட மறுபடியும் நாங்கள் உழைக்கத்தான் விரும்ப முடியுமே தவிர, அது தலைவரே வந்து நான் அவர் பல மேடைகளை சொல்கிறாரு, நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர்னு, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி வாண்டடாலாம் வந்து ஏற முடியாது.
ஆமாம்.
இந்த மக்கள் அங்கீகரிக்கணும் முதல்ல.
ம். ம்.
இந்த மக்கள் அங்கீகரிக்கிற அளவுக்கு நாம் அந்த மக்கள்கிட்ட நம்பிக்கையை வாங்கணும். இந்த நம்பிக்கையை வாங்கணும்னா மக்களுக்கான பணியை செய்யணும், மக்கள் நலன் சார்ந்த அரசியல் பேசணும், அது அது சம்மந்தமாக அரசியல் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்படி பண்ணுனாதான் அந்த மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமே தவிர, சும்மா நமக்கு ஒரு ஃபேம் இருக்குது, முகம் இருக்குது,
இல்லை, அது பல பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அவர் எத்தனை நாள் கூட்டணியிலேயே இருக்காரு, அவர் என்னைக்கு நம்ம தலைமை பொறுப்பில் வச்சு.
அப்போ வாங்க, அப்போ விசிகாவில் சேர்ந்து விசிகாவுக்கு ஒர்க் பண்ணுங்க. விசிகா நல்ல கட்சி, தலைவர் திருமா, நீங்கள் எது
அதுதான் அதுதான் சொல்கிறேனே, அதான் நீங்கள் பிடிக்காத கட்சியில் இருக்கீங்களே, அது அது ஒரு தடங்கள் தடையாக இருக்குது. திமுக ஒரு தடையாக இருக்குன்னு சொல்லுவேன்.
அப்போ நீங்கள் திமுகவுக்கு எதிரான ஆளுங்கிறது முடிவாயிடுச்சு. அதில் எந்த சிக்கலும் இல்லை. நீங்கள் என்ன கொஸ்டின் வச்சாலும் நம்மக்கிட்ட பதில் இருக்குது. திமுக திமுகங்கிறது நான் விசிகா நான் நான்
இல்லை இல்லை, நான் விசிகாவுக்கு எதிரான ஆள் கிடையாது, அதை நான் தெளிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் நீங்கள் திமுகவுக்கு எதிராளர் ஆதரவாளர் அது நீங்கள் உங்கள் உங்கள் எண்ணத்தில் எடுத்துக்கோங்க. விசிகாவுக்கு எதிரானவள் இல்லைன்றதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்லை தோழர், அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ
திமுகவும் இந்த சமூகத்தில் தீண்டத்தகாத கட்சி இல்லைங்கிறதையும் நான் பதிவு பண்ணுறேன்.
சரி.
திமுகவை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணம் சித்தாந்த ரீதியாக இருக்கணுமே தவிர சும்மா அவங்க மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியிலையும் அவங்களுடைய பொருளாதார பின்னணியை வச்சும் இருக்கக்கூடாது.
ம். ம். புரியுது. ம்.
தமிழ்நாட்டில் அப்படி பார்த்தா ரெண்டு பெரிய கட்சி அதிமுக திமுக. அந்த ரெண்டு பெரிய கட்சியில் ஊழல் வழக்கில் கைதாகி உள்ளே போயிட்டு வர்ற அளவுக்கு திமுகவில் யாரும் ஆள் இல்லை.
புரியுது.
அது எந்த கட்சியில் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அது சரி.
அதிமுகவில். அதிமுகவோட தலைமையே உள்ளே போயிட்டு வந்தது.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து அந்த அதிமுகவை பற்றிலாம் அங்கே யாருமே கொஸ்டின் எழுப்ப மாட்டேங்கிறீங்க.
இல்லை, கலை கலைஞரும் கலைஞரும் ஜெயிலுக்கு போயிருக்காரு.
அதிமுகவில் கோடி கோடி அதி ஆ எப்போ போனார்?
கலைஞர் ஜெயிலுக்கு, Jayalalithaa ஊழல் மூலியமா போகலன்னு சொல்றீங்க.
எதுக்காக போனார்? எதுக்காக போனார்? எதுக்காக போனார்?
காரணங்கள் வேறுபடுது.
என்ன எதுக்காக என்ன வழக்குக்காக போனார்?
Jayalalithaa வுடைய சரி ஓகே, பழிவாங்கல் கூட வச்சுக்கலாம்.
என்ன பழிவாங்கல்? ஏங்க சொத்து சேர்க்க போய் தானேங்க பழிவாங்க. இது என்னங்க பழிவாங்கல்? சொத்து சேர்த்தாங்களா இல்லையா?
சேர்த்தாங்க சேர்த்தாங்க
சேர்த்தாங்களா? பிடிபட்டுச்சா படலையா?
பட்டாங்க
லட்சக்கணக்கான ந மதிப்புள்ள நகைகள், கோடிக்கணக்கான மதிப்புள்ள நகைகள் பிடிபட்டுச்சா படலையா?
பட்டுச்சு.
அப்புறம் என்ன?
சரி,
அப்படி எங்கேயாவது கலைஞர்கிட்டையும் Stalin இன்றைக்கி இருக்கிற அப்படி இருந்தால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்களாங்க. தமிழ்நாட்டில் அவங்கள எதிர்க்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே.
மாட்டாம ம்
அவங்களுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கிட்டு போயிட்டு நிற்க வேண்டியதானே, புகாரை கொடுங்க.
ம்
காழ்ப்புணர்ச்சிங்க, அவ்வளோ பேருக்கும் காழ்ப்புணர்ச்சி.
இல்லை, அதுக்குங்க திமுக ஊழல் இல்லாத கட்சின்னு சொல்லிட முடியாதுல்ல.
ஏங்க ஊழல் பொதுவாகவே எல்லா அது வந்து கட்சிக்காரன் தான் பண்ணுறான்ட்டு இல்லை, அரசு அதிகாரிகளே பண்ணுறாங்களா.
இருக்கு. ம். ஆமாம்.
அது அதிமுக திமுக அஞ்சு வருஷம் மாறிடும்.
ம்.
இப்போ முப்பது வயசில் வேலைக்கு வர்றவன் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேலை பார்ப்பான்.
ம்.
அந்த அந்த பீரியடுக்குள்ளே அவன் ஒன்றும் ஊழலே பண்ணாமல் கை கையூட்டல் வாங்காமல் இருக்கானுங்களா?
ம்.
சிம்பிள் தோழர். நீங்கள் அது திமுகவை நோக்கி கேள்வி கேட்குறீங்களா? உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யாராவது ஒரு ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நூறுரூவா லஞ்சம் கொடுக்காம வாங்குறாங்களான்னு கேளுங்க.
ம். இல்லை, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
உங்களுடைய சொந்த தேவைக்கு நீங்கள் இன்றைக்கி எனக்கு அவசரமாக கொடுக்குறீங்களா, அப்புறம் உங்களுக்கு என்ன கேள்வி கே கேள்வி கேட்குறதுக்கு உரிமை இருக்குது?
கொடுத்து தான் ஆகணும், கொடுத்தா தான் வேலை நடக்கும். ஆமாம். ஆட்சி அவங்க ஆட்சியில் நடக்குது, அவங்க ஆட்சிக்கு தானே கொடுக்குறேன்.
எவங்க ஆட்சி?
திமுக நான் அதிமுக ஆட்சியோட திமுக ஆட்சியில் அதிகம் கொடுக்குறேன்.
ஆத்தி ஆட்சிங்கிறது மாறுங்க, எதுவுமே இங்கே மாறாதது கிடையாதுல்ல.
ஆ.
அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க மாற்றுற சூழல் மக்களுக்கு மக்கள்கிட்ட தானே இருக்குது, மக்கள் கையில் தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இங்கே மக்கள் திருந்தணும். நீங்கள் திமுகவை திமுக அரசியலை ஒழிக்கணும், திமுகவை ஒழிக்கணும்னா அதுக்கு சரியான நீங்கள் மக்கள்கிட்ட போயிட்டு அது சரியான விமர்சனங்களை வைங்க, மக்களோட மதிப்பை வாங்குங்க, மக்களோட மக்கள் நலன் சார்ந்த அரசியல் பண்ணுங்க.
ம். ம். ம்.
மக்கள் நலன் சார்ந்த அரசியல் பண்ணாமல் வெறும் திமுக எதிர்ப்பு, Stalin எதிர்ப்பு, உதயநிதி எதிர்ப்பு இதை மட்டுமே பேசுனா இது இது வந்து வைத்தறிச்சலுங்க, வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
சாலிடாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் திமுக கூட்டணி ரொம்ப அழகாக வெல்லும், வேற ஒன்றுமே இல்லை.
ம். எல்லாம் இப்போ நாம் தமிழரில் இருக்கட்டும், இருக்கிற எல்லா பெரிய கட்சியில் இருக்கிற இளைஞர்களுமே இப்போ விஜய் வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு ஆளாக.
எவ்வளோ என்ன பெரிய கட்சி? நாம் தமிழர் பெரிய கட்சியா தமிழ்நாட்டில்?
நாம் தமிழர் சரி விடுங்க, நாம் தமிழரும் ஒரு கட்சி, நம்ம அதிமுகவாக இருக்கட்டும், மற்ற பாட்டாளி மக்கள் கட்சி, இருக்கிற எல்லா பெரிய கட்சிகள், மற்ற இருக்கிற கட்சிகள்னு வச்சுக்கலாம்.
ஆ சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள்னு சொல்லுங்கள்.
ஆ இருக்கிற கட்சிகள் இருக்கிற மொத்த இளைஞர்களையுமே விஜய் வந்து ஒரு கவர்ச்சியாக ஒரு ஒரு ஆளாக வந்து ஈர்க்கிறார்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்,
பல இளைஞர்கள் வந்து பல கட்சியிலேருந்து போயிருக்கிறாங்க, விசி கலர்ந்து போயிருக்காங்களா?
போகட்டும் போகட்டும், என்ன தப்பு?
போகட்டும்.
இந்த கட்சி கொள்கை சார்ந்த கட்சிங்க. கொள்கை இல்லாதவன் எங்கேயும் போயிட்டு போட்டு, கொள்கை இல்லாதவன் எங்கேயும் போயிட்டு போட்டுங்க.
ஆ டிவி கேட்ட கொள்கை இல்லைன்றீங்களா?
என்ன கொள்கை இருக்கு?
இந்த பிறப்புக்கும் எல்லா உயிரும் இல்லைங்க வந்து எல்லா மக்களும் எங்களுக்கு சமம் அந்த மாதிரியான.
தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு குற்றம்.
ஆ ஆ
தமிழ்நாட்டில் இன்னைக்கு படிக்காதவன் எவ்வளோ பேர் இருக்கா இருக்கானா? த எல்லாத்தையும் அதை படித்தவன் தானே.
ஆமாம்.
அப்போ எல்லாத்துக்குள்ளேயும் அந்த புத்தி இருக்கணும்ல.
ம். ம்.
தமிழ்நாட்டில் தீண்டாமை ஒளிஞ்சிருச்சா?
இல்லை, ஒளி இல்லை.
சாதி ஒளிஞ்சிருச்சா?
இல்லை, ஒளி இல்லை.
சாதிய பார்வை ஒளிஞ்சிருச்சா?
ஆனால் அதை தான் முன்னெடுக்கிறார் அவர்.
யார் அவர்?
மதவாதத்தையும் சாதியையும் நான் வந்து ஆமாம் பாட்டில் ஆமாம் சா அது வந்து பாட்டு கூட
அவர் முன்னெடுக்கிறாரா? விஜய் விஜய் முன்னெடுக்கிறாரா? இந்த கவினோட ஆணவ கொலைக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா?
அதான் இப்போ கேஸ் ஒன்று போட்டிருக்காரு விஜய் இது பொதுச் செயலாளர் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
யார் போட்டிருக்கா? எந்த பொதுச் செயலாளர்?
புஸ்ஸி ஆனந்த் வந்து, அதாவது விஜய் தலைமையில் கட்சி விஜய் சொல்லி வந்து இந்த மாதிரி கவினோட கொலைக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் ஏதோ.
ஆனந்த் போட்டிருக்காப்லையா? எல்லாமே பேப்பர்லேயே பண்ணிட்டு போட்டுங்க. அதை பற்றி என்ன இருக்குது? களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கட்டும், மக்களுக்கான அரசியலை பேசட்டும், நாளைக்கு அவர் மு முதலமைச்சர் ஆகட்டும், அதிலெல்லாம் எந்த சிக்கலும் வேண்டாம்.
ம். இல்லை, அது இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை வேறு இப்போ ஏதோ தேதி அறிவிச்சிருக்காரு.
அவர் சந்திக்கட்டுங்க, சந்திக்கட்டுங்க, நாங்கள் தான் வரவேற்கிறோமே.
ஆ, அது திமுகவுக்கு பாதிப்பா அவர் வருகை?
அது யாரையும் பாதிச்சுட்டு போட்டுங்க. அவர் அவர் வேலையை செய்கிறாரு, திமுக கூட்டணி கட்சிகள் அவங்க வேலையை செய்ய போகிறாங்க.
ம்.
தேர்தல்னு ஒன்று நடக்க போகுது, நடக்காமல் ஏலம் விட போகிறதில்ல, நடக்க போகுது.
ம்.
மக்கள் சரியான யாரை தேர்ந்தெடுக்கணுமோ மக்கள் முடிவு தான் கடைசியாக.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் யார் வரணும் வரக்கூடாதுங்கிறது மக்கள் முடிவு தான். அப்படியே திமுக கூட்டணி வரலைன்னா நம்ம செஞ்ச தப்பு ஏதாவது இருந்திருக்கும், அதுக்கு மக்கள் சரியான மக்கள் வந்து நம்மளை வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் எடுத்துக்கணுமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
ஐடியாலஜிங்கிறது மாறாது தோழர்.
ம்.
நாளைக்கு விஜய் வந்தாலும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் விஜயை மாற்றி அமைக்கவும் முடியும்.
ஆமாம், நிரந்தரம் கிடையாது யார்.
இங்கே அந்த சமூகத்தில் தேவைப்படுறது வந்து தேர்தலை நோக்கி அரசியல் கிடையாது, தேர்தலை நோக்கி அரசியலே கிடையாது.
ம். ம்.
சமூக மாற்றத்துக்கான ஒரு முற்போக்கு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான சித்தாந்த அரசியல் தான் தேவை.
ம். ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கே தலைவர் வந்து தேர்தல் வேண்டாம் அப்படின்னு தலைவர் அறிவித்தாலும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் தலைவர் பின்னாடி போவோம்.
ம். ம். ஓ.
தேர்தல் வந்து ஒரு பொருட்டே கிடையாது.
ம்.
கடைசி தலைவர் தலைவர் சொல்கிறது தான். நாங்கள்லாம் வந்து தேர்தல் அன்னைக்கு, அதாவது எக்ஸாமுக்கு கடைசி நாள் படிச்சுட்டு ப எழுதுகிற கூட்டம் தான்.
ம்.
தேர்தலை நோக்கியே வேலை செய்கிற கூட்டம் கிடையாது.
கிடையாது.
தேர்தலுக்காகவே கட்சி நடத்துகிற கூட்டம் கிடையாது. தேர்தலுங்கிறது அது நாங்கள் செய் எங்களுக்காக நாங்கள் செய் நாங்கள் செய்கிற உழைப்புக்கு சின்ன சின்ன அங்கீகாரங்கள் அங்கங்கே கிடைக்கிறது. இந்த எம்எல்ஏ பதவியாக இருக்கட்டும், கவுன்சிலர் பதவியாக இருக்கட்டும், அதை தாண்டி மக்கள் பணி செய்யத்தான் தலைவரும் வந்திருக்காரு.
ம்.
அந்த ம மக்கள் பணி செய்யத்தான் பல லட்சம் தொண்டர்களை தலைவர் உருவாக்கியிருக்காரு.